வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் தேசிய மக்கள் சக்தி ஆகிய கட்சிகளுக்கு இடையிலான உத்தேச விவாதத்தை ஒருங்கிணைப்பதற்கு சுயாதீன மத்தியஸ்த தரப்பாக செயல்படுமாறு இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்திடம் கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விவாதங்களை ஒருங்கிணைப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தியினால் பெயரிடப்பட்டுள்ள அதன் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரா இது தொடர்பான கடிதத்தை இலங்கை சட்டத்தரணிகள் சங்கத்தின் செயலாளருக்கு அனுப்பி வைத்துள்ளார். இவ்வாறான விவாதங்கள் குறித்து சர்வதேச முன்னுதாரணங்களை கருத்தில் கொண்டு இந்த கோரிக்கை விடுக்கப்படுவதாகவும் அந்த கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனையின் வேட்பாளராக ரணில் விக்ரமசிங்க களமிறங்கினால் அவருக்கு ஆதரவு அளிப்பதாக அந்த கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவித்துள்ளனர். ஆளும் கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்காவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளனர். இந்த சந்திப்பின் போது அவர்கள் இதனை குறிப்பிட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச, பிரதமர் தினேஷ் குணவர்த்தன உள்ளிட்டோரும் இந்த சந்திப்பில் பங்கு பெற்றிருந்தனர். எதிர்வரும் தேர்தல், அரசாங்கத்தின் எதிர்கால செயல்பாடுகள் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் இந்த சந்திப்பில் கலந்துரையாடப்பட்டதாக இராயாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். மக்களிடம் உண்மையை எடுத்துரைக்குமாறு ஜனாதிபதி கூறியதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் விடயத்தில் பொறுப்பிலிருந்து கடமைகளை செய்ய தவறிய அனைவரும் தண்டிக்கப்பட வேண்டும் என்பதே தமது நிலைப்பாடு என நாடாளுமன்ற உறுப்பினர் சிவநேசதுரை சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதல் தொடர்பில் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இதேவேளை ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலுக்கும் அரசாங்கத்திற்கும் தொடர்பு உள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராயா கயேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார். அதே நேரம் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலை அரசியல் நோக்கத்திற்காக பயன்படுத்தாது அந்த தாக்குதலுடன் தொடர்புடையவர்களை தண்டிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினர் ரிச்சார்ட் பதியுதீன் வலியுறுத்தியுள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என அந்த திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் மாத்தறை மற்றும் காலி மாவட்டங்களின் சில இடங்களிலும் எழுபத்தி ஐந்து மில்லி மீட்டருக்கு அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் சாத்தியம் நிலவுவதாக அந்த திணைக்களம் அறிவித்துள்ளது. அத்துடன் மழை பெய்யும் சந்தர்ப்பங்களில் குறித்த பகுதிகளில் பலத்த காற்றும் வீசக்கூடும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
நாட்டு மக்களை கேலி கூத்தாக்கும் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா கைது செய்யப்பட வேண்டும் என நாடாளுமன்ற உறுப்பினரான உதய கம்பன்பில வலியுறுத்தியுள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு பயங்கரவாத தாக்குதலின் பிரதான சூத்திரதாரியை தான் அறிவேன் என்று தெரிவித்ததுடனும் மைத்திரிபால சிறிசேனா வழங்கிய சாட்சியத்தில் குறிப்பிட்டுள்ள விடயங்கள் பொய் என்றும் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்நிலையில் தேசிய பாதுகாப்பையும் நாட்டு மக்களையும் கேலி கூத்தாக்கும் வகையில் கருத்துக்களை குறிப்பிட்டுக் கொண்டு இல்லாத பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் மைத்திரிபால சிறிசேனா கைது செய்யப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நாடாளுமன்றத்தின் பயங்கரவாத தாக்குதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு வேளையின் இரண்டாவது நாள் விவாதத்தில் உரையாற்றுகையிலேயே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். நேயர்கள், நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். ஆஸ்திரேலியாவின் கடற்கரையில் நூறிற்கும் மேற்பட்ட திமிங்கலங்கள் கரையொதுங்கியுள்ளன. ஆஸ்திரேலியாவின் தென்மேற்கு பகுதியான டோபேஸ் இன்லட்டில் குறித்த திமிங்கலங்கள் கரையொதுங்கியுள்ளன. இவ்வாறு கரையொதுங்கிய திமிங்கலங்களை காப்பாற்றுவதற்கு கடல் உயிரியலாளர்கள் தீவிர முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்துடன் கரையொதுங்கிய இருபத்தி ஆறு திமிங்கலங்கள் இதுவரையில் உயிரிழந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. ஏனைய திமிங்கலங்களை மீட்டு கடலில் விடும் முயற்சி மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன. நைஜீரியாவில் கனமழையால் பலத்த சேதமடைந்த சிறைச்சாலை ஒன்றிலிருந்து நூற்றிற்கும் மேற்பட்ட கைதிகள் தப்பிச் சென்றுள்ளன. சுலேஜியா நகரில் தொடர்ந்தும் பல மணி நேரம் பெய்த கனமழையால் சிறைச்சாலை சுற்றுச்சுவரின் ஒரு பகுதியும் சில கட்டிடங்களும் இடிந்து விழுந்துள்ளன. இதனை சாதகமாக்கிக் கொண்ட நூற்றி பத்தொன்பது கைதிகள் அங்கிருந்து தப்பியோடியுள்ளன. அவர்களில் பத்து பேரை மீண்டும் கைது செய்த போலீசார் எஞ்சியவர்களை உளவுத்துறை துணையுடன் தேடி வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சீனாவிற்கு விஜயம் மேற்கொண்டுள்ள அமெரிக்க ராஜாங்க செயலாளர் ஆண்டனி பிளிங்கன் சீனா ஜனாதிபதி ஜின்பிங்கை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். ஒரு வருடத்துக்குள் அமெரிக்க ராஜாங்க செயலாளர் சீனாவிற்கு விஜயம் மேற்கொள்ளும் இரண்டாவது சந்தர்ப்பம் இதுவாகும். சீனாவும் அமெரிக்காவும் பங்காளிகளாக இருக்க வேண்டும் என சீனா ஜனாதிபதி ஜின்பிங் இதன்போது தெரிவித்துள்ளார். நேயர்கள், நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.